வாலி பேசுகிறான் இல்லையா? அரக்கர்கள் ஒரு தவறு செய்வார்கள் என்றால் குரக்கினத்தை நீ அதற்காக கொல்வாயா என்று ராமனிடத்தில் கேட்கிறான் அந்த கேள்வியை. அரக்கர் ஓர் அழிவு செய்து கழிவரேல் குரக்கினத்தை கொல்லுவதற்கு உன்னுடைய மனுநெறி கூறிற்றா என்று ஒரு கேள்வியை கேட்கிறானே. அப்படியானால் ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனதும் ராவணன் தவறு செய்ததும் வாலிக்கு தெரியும். வாலிக்கு அது தெரியும் தானே? வாலிக்கு தெரிந்திருக்கும் போது தான் வாலில் கட்டி அடித்தால் பணியக்கூடிய தன்னுடைய நண்பன் இந்த தவறை செய்கிறான் என்று தெரிந்தபோது அந்த பகுதி முழுக்க, தண்டகாரண்ய பகுதி, ஜனஸ்தான பகுதி முழுக்க கிட்கிந்த அதிகாரத்தில் இருக்கிற ஒரு பகுதியாக வாலி வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, அது அவனுடைய லீகல் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, ஆனால் ராவணனுடைய ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் இவனால் தட்டி கேட்க முடியும் என்கிற நிலையில் வாலி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ராவணன் மாற்றான் மனைவியை தூக்கி கொண்டு போவதை எப்படி பார்த்து கொண்டிருந்தான்? இது தவறு என்று ராவணனை அவன் திருத்தி இருக்க வேண்டாமா? இவன் கேள்வி கேட்டால் ராவணன் அடங்குவான், ராவணன் தூக்கி கொண்டு போகட்டும், ராமன் இந்த பக்கமாக வந்தால் என்னிடத்தில் உதவி கேட்கட்டும், அப்படி உதவி கேட்கும் போது நான் உதவி செய்வது போல ராமனுக்கு உதவி செய்கிறேன் என்கிற மமதையில் இருந்தானா வாலி என்பதை சிந்திக்க வேண்டியிருக்கிறது.